ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 12. ஹனுமார் ராமனிடம் நற்செய்தி கூறுதல். சுக்ரீவன் எண்ணிக்கொண்டார், அவர்கள் சீதாதேவி பற்றி சேதி அறியாவிட்டால் மதுவனத்தில் பழங்களை துணிந்து சாப்பிடுவார்களா என்ன? இவ்விதம் அரசன் சிரித்து கொண்டிருக்கும் பொழுதே கூட்டத்துடன் ஆஞ்சநேய சுவாமி வந்து சேர்ந்தார். அனைவரும் வந்து சுக்ரீவன் திருவடிகளில் வீழ்ந்தனர். வானர அரசன் சுக்ரீவன் எல்லோரையும் பேரன்புடன் வரவேற்றார். நலம் விசாரித்தார். வானரர் பதில் கூறினார், தங்கள் திருவடி தரிசனத்தினால் யாவரும் நலமே. ஸ்ரீராமனின் கிருபையால் காரியம் சிறப்பாக முடிந்தது. அரசே, ஹனுமார் எல்லா காரியங்களையும் சாதித்து எல்லா வானரர்களையும் உயிர் பிழைக்க வைத்தார். இதை கேட்டு சுக்ரீவன் ஹனுமாரை மறுபடியும் அணைத்து கொண்டார். எல்லா வானரர்களுடன் ரகுபதியிடம் சென்றார். ஸ்ரீராமன் வானரர்கள் காரியங்களை முடித்துக்கொண்டு வந்து விட்டனர் என்பதைக் கண்டு மனதில் பெரும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அடைந்தார். இரு சகோதரர்களும் ஒரு பளிங்கு பாறையில் அமர்ந்தனர். வானரர்கள் அனைவரும் சென்று அவர்களுடைய திருவடிகளில் வீழ்ந்தனர். தயையின் குவியலான ரகுபதி எல்லோரையும் அன்புடன் அணைத்து கொண்டு நலம் விசாரித்தார். வானரர்கள் கூறினர், நாதனே, நாங்கள் தங்கள் திருவடி தாமரை தரிசனத்தினால் எல்லாம் நலம்தான். ஜாம்பவான் கூறினார், ரகுநாதா, கேளுங்கள். நாதரே, பிரபோ ஸ்ரீராமா, யார் மீது தாங்கள் அருள் புரிகிறீர்களோ அவர்களுக்கு என்றும் மேன்மையே, இடைவிடாத நலமே. தேவர்கள், மனிதர்கள், முனிவர்கள் எல்லோரும் அவரிடம் மனம் கனிகின்றனர். அவர்தான் வெற்றி பெற்றவர். அந்த பாக்கியசாலியே பணிவுள்ளவர். அவரே நற்பண்புகளின் கடலாவார். அவருடைய புகழே மூ உலகங்களிலும் பரவும். பிரபுவின் கிருபையினால் எல்லா காரியங்களும் நிறைவேறின. இன்று எங்கள் பிறவி பயன் பெற்றது. நாதனே ஸ்ரீராமா, வாயு குமாரன் என்ன நற்பணி புரிந்தாரோ அதை 1000 வாய்களாலும் கொண்டாடினாலும் மாளாது.
அப்பொழுது ஜாம்பவான் ஹனுமாரின் அருமை கதையை ரகுநாதருக்கு எடுத்துரைத்தார். அதைக் கேட்டு கிருபாநிதியின் மனது நிறைவு பெற்றது. அவர் மகிழ்ந்து ஹனுமாரை மார்போடு அணைத்துக் கொண்டார். ஹனுமனே, சொல்வாய், சீதை எவ்விதம் இருக்கிறாள்? எப்படி உயிர் தரித்திருக்கிறாள்? ஹனுமார் கூறினார், தங்கள் திருநாமம் இரவு பகல் காவல் புரிகிறது. உங்கள் தியானமே கதவு. கண்களை தன் திருவடிகளில் நிலை நிறுத்தி இருக்கிறாளே, இதுவே பூட்டு. பிறகு பிராணன் எந்த வழியாக போகும்? நான் கிளம்பினபோது அம்மா இந்த சூடாமணியை கொடுத்தாள். ஹனுமார் கொடுத்த சூடாமணியை பார்த்து ரகுபதி அதை வாங்கி மார்பில் ஒற்றிக் கொண்டார். ஹனுமார் கூறினார், நாதனே, சீதா பிராட்டி கண்கள் இரண்டிலும் நீர் நிறைய என்னிடம் சில மொழிகள் கூறினாள். தம்பியோடு கூட பிரபுவின் திருவடிகளை பற்றி கொண்டு கூறுவாயாக என்று கூறினாள். தாங்கள் எளியோரின் உறவினராயிற்றே, தஞ்சமடைந்தவரின் துயரம் தீர்ப்பவராயிற்றே. நான் மனோ வாக் காயங்களால் தங்கள் திருவடிகளில் பக்தி உடையவள். பின் தாங்கள் என்ன தவறு கண்டு என்னை தியாகம் செய்தீர்கள்? ஆம், ஒரு தவறு என்னுடையது அறிவேன். தங்களை பிரிந்தவுடன் என் உயிர் பிரியவில்லை. ஆனால் நாதா, இது கூட என் கண்களின் தவறு. அவை பிராணன் வெளியேறாமல் தடுத்து விடுகின்றன. பிரிவே நெருப்பு. உடல் பஞ்சாகிறது, மூச்சே காற்றாகிறது. இவ்விதம் இவ்வுடல் ஒரு கணத்தில் பொசுங்கிவிடலாம். ஆனால் கண்கள் தன்னலம் கருதி பிரபுவை தரிசனம் செய்து இன்பம் பெறுவதற்கு நீரை வடித்து கொண்டே இருக்கின்றன. அதனால் பிரிவு என்ற நெருப்பு தேசற்ற உடலை எரிக்க முடியவில்லை. சீதையின் கஷ்டம் மிக பெரிது. தீனதயாளனே, அதை கூறாமல் இருப்பதே நன்று. கருணையின் நிறைவிடமே, அம்மாவிற்கு ஒவ்வொரு கணமும் ஒரு கற்பம் போல நகருகிறது. ஆகவே பிரபுவே, விரைவாக கிளம்புங்கள். தங்களுடைய தோள் வலிமையினால் கொடியோர்களின் படையை வெற்றி கொண்டு சீதா பிராட்டியை அழைத்து வாருங்கள். சீதா தேவியின் துயரமறிந்து ஆனந்த நிறைவிடமான பிரபுவின் கமலக் கண்களில் நீர் நிறைந்தது. மனோ வாக் காயங்களால் எவளுக்கு நானே கதியோ அவளுக்கு கனவில் கூட கஷ்டம் வரலாமா?
ஹனுமார் கூறினார், பிரபுவே, தங்கள் நினைவு மறந்தாலோ பஜனை தடைப்பட்டாலோதான் கஷ்டம். பிரபுவே, அரக்கர்கள் ஒரு பொருட்டா? பகைவனை வெற்றி கொண்டு ஜானகியை அழைத்து வருவீர்கள். பகவான் கூறினார், ஹனுமானே கேள், உன்னைப் போல எனக்கு உபகாரம் செய்தவர் தேவனோ மனிதனோ முனிவனோ உடல் பெற்ற ஒருவர் கூட இல்லை. நான் உனக்கு பதில் உதவி என்ன செய்துவிட முடியும்? என் மனது கூட உன் எதிரில் நிற்க முடியாது. ஹனுமனே கேள், நான் மனதில் ஆராய்ந்து பார்த்துவிட்டேன். உன் கடனை தீர்ப்பது முடியாத காரியம். தேவர்களை காக்கின்ற பிரபு மீண்டும் மீண்டும் ஹனுமாரை பார்க்கிறார். கண்களில் பேரன்பு நீராக பெருகுகிறது. உடல் முற்றும் ரோமாஞ்சம் உண்டாகிறது. பிரபுவின் மொழி கேட்டு ஸ்ரீராமனின் மலர்ந்த முகத்தை மெய் சிலிர்ப்பதையும் பார்த்து ஹனுமார் நிம்மதி பெற்றார். பிரேமையினால் தழுதழுத்து, பகவானே, என்னை ரட்சிக்க வேண்டும், என்னை ரட்சிக்க வேண்டும் என்று கூறி ஸ்ரீராமனின் திருவடிகளில் மீண்டும் மீண்டும் தலை வணங்கினார். ஸ்ரீராமன் ஹனுமாரை மறுபடியும் தூக்கி விட்டுவிட்டு எழுப்புகிறார். பிரேமையில் மூழ்கிவிட்ட ஹனுமார் பிரபுவின் சரணங்களை விட்டு அகலவே விரும்பவில்லை. பிரபுவின் கரங்கள் ஹனுமாரின் தலையில் அமர்ந்தன. யாக்ஞவல்கியர் கூறுகிறார், இந்த காட்சியை நினைத்து பார்த்த ராம கதை கூறி வரும் சிவபெருமான் பிரேமையில் மூழ்கிவிட்டார். சிவபெருமான் பிறகு மனதை தேற்றிக்கொண்டு மிகவும் அழகான கதையை மேலே கூறலானார். ஹனுமாரை தூக்கிக் கொண்டு எடுத்து பிரபு மார்போடு அணைத்து கொண்டார். பிறகு கைகளை பிடித்து கொண்டு தன்னுடன் இணைத்து அமர்த்தி கொண்டார். ஹனுமனே, மேலே சொல். ராவணன் மிக கவனத்துடன் காத்து வந்த லங்கையையும் அதன் விசாலமான கோட்டையையும் நீ எப்படி எரித்தாய்? ஹனுமார் ஸ்ரீராமன் மகிழ்ந்திருப்பதை கவனித்து தற்பெருமையற்று பணிவுடன் மொழி பகன்றார். குரங்குக்கு இதுதானே பிடித்தமான காரியம் பிரபோ. அது ஒரு கிளையிலிருந்து மறு கிளை தாவிற்று. நான் கடலை கடந்ததோ, தங்கமயமான நகரத்தை எரியவிட்டதோ, அரக்கர் கூட்டத்தை வதைத்ததோ, அசோக வனத்தை அழித்ததோ, ரகுநாதனே, இதெல்லாம் தங்களுடைய பிரதாபம்தான். நாதனே, பிரபோ, இதில் என் திறன் ஒன்றுமே இல்லை. ஸ்ரீராமா, பிரபோ, எவரிடம் தங்கள் அன்பு கனிந்திருக்கிறீர்களோ அவருக்கு எதுவும் கடினமில்லை. தங்களுடைய பிரபாவத்தினால் பஞ்சு கூட அதுதானே பொசுங்கி விடுமல்லவா? ஆனால் கடலுக்கடியில் உள்ள நெருப்பை கூட எரித்து அவித்துவிடும். நடக்க முடியாதது கூட இந்த பிரபஞ்சத்தில் தங்கள் இச்சையினால் நடந்து விடும்.